இன்னைக்கு நீ திரும்பி வா. கையை வைத்து சொல்லுங்க, நான் திரும்பி வர ஆண்டவரே, நான் திரும்புற ஆண்டவரே. ஆமா, யாரு யாரு யாக்கோபிட்ட சொல்றாரு, யாக்கோபிட்ட சொல்றாரு. ஏன்னா யாக்கோபு சொல்றான், நான் பெத்தேலுக்கு வருவேன், மறுபடியும் இதே இடத்துல வீட்டை கட்டுவேன் அப்படின்னு சொல்றான். இந்த கல் தேவனுடைய வீடாக மாறுன்னு சொல்றான். ஆனால் அவன் எழுந்து எங்க போயிட்டான்? சுக்கோத்துக்கு போய் அங்க வீட்டை கட்டிட்டான். அப்ப கர்த்தர் சொல்றாரு, இல்ல யாக்கோபே, நீ எழுந்து பெத்தேலுக்கு வா. அப்ப கர்த்தர் இது எப்படி சொல்றாருன்னா, இன்னைக்கு கர்த்தர் சொல்றார், திரும்பி வா சொல்றாரு. என்ன சொல்றாரு? திரும்பி வா இஸ்ரவேலே, நீ திரும்பி வா. ஆனா ஒண்ணு மட்டும் நான் சொல்றேன், கர்த்தர் உங்கள் மேல் நோக்கமா இருக்கிறார். என் மேல நோக்கமா இருக்கிறார். ஏன்னா நான் அடிக்கடி சொல்ற வார்த்தை இதுதான், ஆண்டவரே நான் வலதுபுறமும் இடதுபுறமும் சாயற பொழுது என்னை சரியா நடத்துங்க ஆண்டவரே, சரியா நீங்க என்ன செய்ய என்னை நடத்துங்க ஆண்டவரே, என்னை சரியான வழியில என்னை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்மளை அர்ப்பணிக்கிறதை கர்த்தர் விரும்புகிறார். ஆமென். அப்படி நான் கேட்டிருக்கிறேன், ஆண்டவரே என்னை ஆண்டவரே சரியான வழியில நீங்க நடத்துங்க, வலதுபுறமும் இடதுபுறம். ஆனா சொல்றோமா, நீ வலதுபுறம் இடதுபுறம் சாயிற பொழுது கர்த்தர் வந்து ஒரு முறை இல்லை, ரெண்டு முறையும் இல்லை, மூணு முறையும் எச்சரிப்பார். அப்பவே நீங்க என்ன செஞ்சிடணும், வந்துடணும். எல்லாரும் ஆமேன்னு சொல்லுவோம், நான் வர ஆண்டவரே, நான் வர ஆண்டவரே. ஒரு முறை சொல்ற பொழுது, ரெண்டு முறை சொல்ற பொழுது, மூணு முறை சொல்ற பொழுது நம்ம வந்துடணுமா? அப்படி வரலினா தான் சிறையிருப்புகள் அதிகமாகும். எப்படி இருக்கும் சிறையிருப்புகள்? கடந்த மெசேஜில் பேசியிருப்பேன். ஆமாம், அதாவது தேவன்ட்ட நம்ம தேவனை விட்டு விலகி போகிற பொழுது தேவனுக்கு முதல்ல என்ன வரும்? முதல்ல சொல்லியிருக்குதெல்லாம், முதல்ல தேவனுக்கு என்ன வரும்னா துக்கம் வரும். என்ன வரும்? துக்கம் வரும், வருத்தம் வரும், அதுக்கப்புறம் கோபம் வரும், அதுக்கப்புறம் தான் சாபம் வரும், அதுக்கப்புறம் தான் மரணம் வரும், இல்லைன்னா சிறையிருப்பு வரும். ஏன்னா இத்தனை சான்ஸை கர்த்தர் நமக்கு கொடுத்துட்டே இருப்பார். நீ வா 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 வான் ஒவ்வொரு எல்லையில நின்று நின்று ஏன்னா கைவிட உன் கர்த்தர் மனதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு சொல்றாரு. இஸ்ரவேலே உன்னை எப்படி கைவே, எப்பிராயீமே உன்னை எப்படி நான் மறப்பேன், உன்னை நினைத்து நான் குழம்பிக் கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு கர்த்தர் சொல்றார், இஸ்ரவேலே திரும்பி.